I'm Jwala.
வேலை நீங்க?
Sunanta.
Okay, so நீங்க?
We are students.
Students. என்ன படிக்கிறீங்க?
Twelve.
Twelfth படிக்கிறீங்க. ஓகே, நீங்க பைசெக்சுவல்.
Yeah.
வீட்டில் அப்படிங்கும்போது யோசிச்சிருக்கீங்களா சொல்லி?
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். L G B T Q வானவில் பரிதாபங்கள். என்னப்பா வானவில்லை பத்தி நீ தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிற, ஏய் என்ன விருப்பத்தில நீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வானவில்லினுடைய மூன்றாவது பகுதி. இந்த வானவில்லால என்ன பிரச்சனை? வானவில்ங்கிறது ஒரு அழகான வர்ணம் தானாங்க. பலதரப்பட்ட வர்ணம், பலதரப்பட்ட மக்கள் ஒன்னா இருக்கிறோம். நான் எங்களுக்கும் உரிமை உண்டு, எங்களுக்கும் உணர்வு உண்டு, எங்களுடைய அந்த ஃபீலிங்ஸ்க்கு நீங்க மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்றது போல ஒரு கூட்டங்கள் பேசுது. இன்னொரு கூட்டங்கள் சொல்லுது, ஏம்பா அப்படிலாம் இருந்தா என்னதான் உனக்கு பிரச்சனை, அவங்க பாட்டு வர்றாங்க, அவங்க பாட்டு போறாங்க, நீங்க ஏன் அதை ஒரு கருத்து சொல்ற, நீ கருத்துக்கு அந்த சாமியா இருக்கு, நீ பூமரன்களா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு குரூப் வந்து கமெண்ட்ல சொல்லுது. சில நண்பர்கள் போன் பண்ணிலாம் என்கிட்ட பேசினாங்க. அப்ப நான் சொன்னேன், அவங்கள்ட்ட சொன்ன என்ன பதிலோ அதை உங்கள்கிட்ட அப்படியே வீடியோல சொல்றேன். விஷயம் என்னட்டாங்க, அப்ப அவர் சொன்னாரு, ஏப்பா அது அவங்க வந்து ஏதோ பண்ணிட்டாங்க மேற்கத்திய நாடுகள் போல, அதை ஏன் விட்டுருவோமே, அவங்க பாட்டு போறாங்களே அப்படின்னு சொன்னாப்ப. அப்ப நான் சொன்னேன் அவர்கிட்ட, சரிங்க ரொம்ப சந்தோஷம் தான், உங்களுக்கு ஆணா பெண்ணா உங்களோட குழந்தை என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆஹ் சிங்கக்குட்டி மாதிரி பையன் பெற்று வச்சிருக்கிறேன் அப்படின்னாப்ல. பரவாயில்ல, சிங்கக்குட்டி மாதிரி நல்லா பையனை பெற்று வச்சிருக்கிறீங்க, உங்க பையனுக்கு என்ன வயசு இருக்குன்னு கேட்டேன். இப்பதான் அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகுதுப்பா அப்படின்னா. அப்ப உங்க பையனுக்கு திருமணம் பண்றதுக்கோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல திருமணம் பண்ண போறீங்க இல்லையா, அது இருபது வருஷம் இருக்கு. இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி குரூப் வந்து இந்த இப்போ ஃபார்ம் ஆயிருக்க மாதிரியே இதே வேகத்துல வளர்ந்தால் தமிழகத்துல தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க, அல்லது மினிமம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் கொண்டு வந்துருவாங்க. அதிகமா தமிழ்நாட்டுல, இந்தியாவில் அதிகமா பான் வீடியோஸ் பார்க்கப்படுது, அதுல குறிப்பா தமிழகத்துல அதிகமா பான் வீடியோஸ் பார்க்கப்படுதுங்கிறதா யதார்த்த உண்மையா இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி குரூப் என்ன சொல்லுது, ஒரு ஆண் இன்னொரு ஆணோட இருக்கிறதோ, ஒரு ஆண் கூட நாலஞ்சு பெண்கள் இருக்கிறதோ, நாலஞ்சு ஆண்கள் கூட ஒரு பெண் இருக்கிறதோ தப்பு இல்லைன்னு சொல்லுது. அந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டி குரூப்ல அந்த விழாவில் ப்ரைடு வாழ்க்கை, ப்ரைடு அந்த மொமெண்ட்ல கலந்துகிட்ட பெண்கள்ல சில பெண்கள் இருபது வயசுக்கும் குறைவா இருக்கிற பெண்கள் கலந்துட்டு இருக்கிறாங்க. கலந்துகிட்டது மட்டும் இல்லாம அதுல அவங்க ஓப்பன் அப்பா பேசுறாங்க. என்ன அப்படின்னா, நான் ஒரு பீசெக்சுவல், நான் ஒரு த்ரீசம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலை இப்படியே நீடிச்சே போச்சுன்னா உங்க பையனுக்கு பொண்ணு தேடும் போது நீங்க எப்படி தேடுவீங்கன்னு கேட்டேன். Sir silent. நம்முடைய நண்பர் நம்ம கிட்ட விவாதத்துக்கு பண்ணி கருத்து புடலங்காய் பேசல நினைச்ச ரொம்ப நண்பர் சைலண்ட் மோட். ஏன்னா பெருசா ஒண்ணு கேட்கல, உங்க பையனுக்கு பொண்ணு தேட போறீங்க, அப்ப நீங்க உங்க பொண்ணை உங்க மருமகளை செலக்ட் பண்ணுவ உங்க வீட்டுக்கு. உங்க மருமக இதே போல ஒரு நான் வந்து ஒரு பிசெக்சுவல் தான், உங்க பையன் வேணா ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்க்கட்டு நான் அப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். பதில் இல்லை. நான் ஒரு லெஸ்பியன் தான், அதனால எனக்கு வந்து நீங்க உங்க பையனை கெட்டி வைக்கிறேன்னா வைங்க, நான் ஆனா வெளியே போய் சுதந்திரமா என்னோட கலாச்சாரம் இதுதான், பிரைடு வாழ்க்கைக்கு போவேன் அப்படின்னு சொன்னா உங்க வீட்டு கொலை குத்து விளக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த குத்து விளக்கை என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். Sir silent mode. நான் ரொம்ப பெருசாலாம் கேட்கல, நான் பூமரன் கொஸ்டின்லாம் கேட்கல, ரொம்ப சிம்பிளா கேட்டேன். உங்க பையனுக்கு பொண்ணு எடுக்கிறப்போ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். ஆஹ் நான் அதெல்லாம் பார்த்து எடுப்பேன். எப்படி பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்க போகும்போது பையனை கூட்டு போகும்போது, ஏமா நீ வந்து அப்படியா எல்ஜிபிடிக்குள்ள இருக்கிறியா, நீ வந்து அந்த மாதிரி எல்லாம் விரும்புறியா அப்படிலாம் கேட்டு அப்படிங்களா? அப்படி கேட்டா எப்படிங்க பொண்ணு வீட்டுக்காரங்க செருப்பால் அடிக்க மாட்டான், ஓடி வந்து வெட்டி போட்டுருவாங்க நீ அப்படிங்க கேட்க முடியும் அப்படின்னா முடியாது இல்லையா? நீயும் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. அந்த பொண்ணே சொன்னாதான் உண்டு, அந்த பொண்ணே எப்ப சொல்லும், சொல்லாது இல்லையா? அப்படிலாம் சொல்லும் போது யோசிச்சாரு, தம்பி நீ சொல்றது கிட்டத்தட்ட கரெக்டு தான், இந்த சமூகத்துக்கு ஆபத்து தானே. இன்னைக்கு சூழ்நிலை யோசிச்சேன், அவங்க ஏதோ கருத்து சொல்றாங்க, அது டிரான்ஸ்ஜெண்டர் கூடவே இருக்கிறாங்க, அதனால சரி ஒரு குடும்பத்துல நம்ம ஒரு திருநங்கை நம்ம வீட்டுல பிறந்துட்டா என்ன செய்ய முடியும், நம்ம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும், அதே போல அதே மாதிரி அவங்க ஏத்துக்கலாம் நினைச்சேன், நீ என்ன இப்படி சொல்ற அப்படின்னாரு. ஏங்க திருநங்கை பிறக்கிறாங்கன்னா அவங்க வந்து இயற்கையின் தவறு, கடவுளின் தவறு, அந்த ஆள் செஞ்சதுல மேனுபேக்சரிங் டிஃபெக்ட், அது கடவுளை தான் குறை சொல்லணும். ஆனா இவன் ஆணாவே படைச்சிட்டாரு கடவுள், இவனை பெண்ணாவே படைச்சிட்டாரு, இவன் பெண் கூட தான் போவேன், ஆஹ் இது ஆண் கூட தான் போவேன், நாலு ஆண் கூட தான் சேர்ந்தாலும் இருப்பேன் அப்படின்னு சொன்னா அது தவறு இல்லைங்க. அது தவறான்னு கேட்டா அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாங்களா, ஆமா கரெக்டு தான், கிட்டத்தட்ட தவறு தானே. கிட்டத்தட்ட இல்ல, அது முழுமைக்கும் தவறு தான். கிட்டத்தட்ட தவறுன்னு என்ன ஆகும் தெரியும்னா, ஒரு நாலு ஆண் கூட ஒரு பெண் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டுமே, ஒரே நேரத்துல அந்த பெண் கருவுற்றுறாரு. இப்ப இந்த குழந்தை யாருதுங்கிற பிரச்சனை வருமா இல்லையா? யாரோட ஆதார் கார்டை போடுவீங்க குழந்தைக்கு, யாரோட இனிஷியலை போடுவீங்கன்னு கேட்டேன். ஏன்பா நீ வந்து இப்படி ஓப்பனா கேட்காத கேட்டாரு. ஏங்க நாங்க எல்ஜிபிடிக்யூ நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது ஓப்பனப்பா கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்னாரு, அது கொஞ்சம் பிரச்சனை தான். அப்புறமா ஒரு அறிவாளித்தனமா ஒரு பதில் சொன்னாப்புல என்கிட்ட, அது யாரோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுதோ அப்படின்னாரு. சரி, யாரோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆகுதோன்னு சொல்லி போடுறீங்க. ஒரு குழந்தை தான் பிறந்ததுக்கு பிறகு தான் அப்ப யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தன்னோட அம்மா இப்படித்தான் ஒரு குலுக்கல் லாட்டரி மாதிரி போட்டு சீட்டு குலுக்கி போட்டு அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு அந்த குழந்தை சமூகத்துல என்னவா வளரும்? சமூகத்தின் குற்றவாளியா வளராதா? மனநோயாளியா வர வளராதா? அந்த குழந்தை தன்னை தற்கொலை பண்ணிக்க போகுது. அது வளருது, வளர்ந்ததுக்கு பிறகு அவன் மனித உயிர், அவனுக்கு உணர்வு உண்டு. அவனுடைய திருமணத்துக்கு போகும்போது எந்த சிக்கல் வரும்னு கேட்டேன். புரிஞ்சுக்கிட்டாரு தலைவர். அதை நீங்களும் புரிஞ்சுக்கவே நம்புறேன். அதனாலதான் இந்த பதிவு பண்ணிருக்கேன். ஸோ எல்ஜிபிடிக்யூ அப்படின்றது ஆதரிக்க வேண்டிய விஷயமா எதிர்க்க வேண்டிய விஷயமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா அந்த நீலம் அமைப்புகள், புளுச்சட்டை குரூப்புகள், ஆஹ் சிறுத்தை குட்டிகள் சில பேர் அதை ஆதரிக்கிறாங்க. அந்த கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் கொடியசைச்சு துவங்கி வைக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் இந்த விழாவை நடத்துறதுக்கு அனுமதி வாங்கி கொடுக்குறாங்க காவல்துறை பாதுகாப்போட. அப்போ இது எவ்வளவு பெரிய சமூக சீர்கேட்டுக்கு இந்த கட்சி உதவுது, இந்த கூட்டணி உதவுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியிலே கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் நவதுவாரங்களை பொத்திக்கிட்டு இருக்குது. எனக்கு என்ன, எவன் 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 கூட போனா எனக்கு என்ன, என் கட்சியே காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்ற நிலைமையில இருக்குது. கம்யூனிஸ்ட் ஊரெல்லாம் கருத்து பேசுற கம்யூனிஸ்ட் வாயை பொத்திக்கிறான். ஏன்னா சர்வதேசம் தான் பேசுவாங்க, எங்க இருந்துட்டு ரஷ்ய ஏகாதிபதியுமே பாங்க. டேய் முதல்ல உன் ஊர்ல என்ன நடக்குன்னு பாடுறானா அப்படின்னா அந்த எல்ஜிபிடிக்யூ அப்படின்ற விஷயத்த ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதுமான முடிவை நீங்க இங்கிருந்து துவங்கணும்.
உங்களுடைய வாக்கு ஓட்டுங்கிறதும் தோணணும். ஏங்க இதை கொண்டு போய் அரசியலோட முடிச்சு போடுறது தம்பி அப்படின்னா, ஒரு விஷயத்தை அங்கீகரிக்கிறதும் அதை எதிர்க்கிறதும் அதை தடை பண்றதும் முழு சுதந்திரமும் அதிகாரமும் அரசியலுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒத்துக்கல. அப்ப அவருக்கு புரியுற மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொன்னேன். இப்ப எல்ஜிபிடிக்கோட கொண்டு இதை முடிச்சு போடுறேன்னு நினைக்க வேண்டாம். ஆனா ஒரு விஷயத்த மக்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தடை பண்ற அதிகாரம் அரசாங்கத்துக்கு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. கள் கள் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு மனசுல தோணுது ஒரு போதை பொருள் தானங்க, பனையில இருந்து இறக்குறாங்க, பனையேறிகள்லாம் பாருங்க, கல் கல் இறக்கி சம்பாதிச்சாங்க அந்த காலத்துல அப்படின்னு சொல்றீங்கல்ல. இன்னைக்கு பனை ஏறி கல் இறக்குறதுக்கு ஆள் இல்லை, சரியா? இப்ப இந்த கள் போதைப் பொருள் அப்படின்னு சொல்லி தடை பண்ணது யாரு? இதே தமிழகத்தின் அரசாங்கம். சரி, தடை பண்ணிருச்சு, அப்ப தமிழகத்துல போதைப் பொருள் இல்லையா? அதுக்கு மாறா என்ன பண்ணுச்சு? ஃபேக்டரியில தயார் பண்ற ஆல்கஹாலை கொண்டு வந்து சேல் பண்ணுச்சு. அந்த வருமானத்தை என்ன பண்ணுச்சு? தனியார் முதலாளிகளுக்கு கொண்டு போய் கொடுத்துச்சு. இப்ப இந்த வருமானத்தை கொண்டு கொடுத்த மட்டும் இல்லாம விஷச்சாராயம், எத்தனால், கள்ளச்சாராயம் தனியா அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து எங்க கொடுக்குது? மக்கள்கிட்ட வந்து கொடுக்குது. அப்ப அந்த கள்ளை தடை பண்ணப்போ இதே அரசாங்கம் என்ன பேசிச்சு அப்படின்னு சொன்னா, போதைப் பொருளை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த டாஸ்மாக்ல விற்கிறது தேவ அமிர்தமாங்க அப்படின்ற கேள்வியை சட்டமன்றத்துல எந்த ஒரு ஆணும் கேட்கவில்லை. ஏன்? சில்லறை காசுகளை போட்டு வாய் அடைச்சாச்சு. மது விற்பனை செய்யக்கூடிய, உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளிகள் என்ன செஞ்சா பாக்கெட்ல காசை திணிச்சா சட்டமன்ற உறுப்பினர் நடந்துச்சு. இது மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமாங்க? ஆளுங்கட்சியா இருக்கிற போது அமைதியா இருப்பாங்க. அதே கட்சி எதிர்கட்சி ஆயிட்டுனா மூடு டாஸ்மாக் மூடுன்னு விழா எடுத்து கொண்டாடுவாங்க. ஆளுங்கட்சி ஆயிட்டா நம்ம ஒரு குத்திக்குவாங்க. இதுதான் அரசியல். அப்போ ஒரு அரசு நினைச்சா எதை வேணாலும் கொடுத்து உங்களை பிராக்டிஸ் பண்ணி இது சரின்னு சொல்ல வைக்க முடியும், எதை வேணாலும் தடை பண்ண முடியும். இது ஒரு அரசாங்கத்தின் ஒரு கையெழுத்துல இருக்குது. அப்படின்னா எல்ஜிபிடிங்கிற அமைப்பை சட்டப்பூர்வமா தடை பண்றதுக்கான அதிகாரம் தமிழக சட்டமன்ற அமைச்சர்கள்ட்ட இருக்குது. தடை பண்ணலாம், முடியும். நீதிமன்றத்துக்கு போய் வாதாடட்டும். நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லிடுச்சு இந்த விவகாரத்துல எல்ஜிபிடிக்கு வரும்போது இந்திய நீதிமன்றம் சொல்லுது, இயற்கைக்கு எதிராக எந்த ஒரு சட்டத்தையும் எந்த ஒரு நீதிபதிக்கு கொடுத்தோம் பிரயோஜனம் இல்லை அப்படின்றத கருத்து சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்படின்னா எல்ஜிபிடிக்குங்கிற அமைப்பை நீதிமன்றம் ஆதரிக்கல அப்படின்றதா உண்மை. ஒரு ஆண் இன்னொரு ஆணோட இருக்கும்போது எந்த குழந்தையும் பிறக்காது, அது என்ன செய்யும்? நியூட்ரல் ஆயிரும். அந்த ஜெனரேஷன் அதோட அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் அவங்களோட அவனுடைய சொத்து பத்துக்களா இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய தவறு எதா இருக்கட்டும், எதுவுமே வந்து எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஆயிரும். அப்ப என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற இடத்துக்கு நகராதீங்க. ஒரு நாடு நாடா கட்டமைப்பா இருக்கணும்னு சொன்னா இயற்கையோட சேர்ந்தா வாழணுங்கிறத நீதிமன்றம் மறைமுகமா சொல்லி முடிச்சிருக்குது. அப்படின்ற போது இந்த எல்ஜிபிடிக்யூவை ஆதரிக்கிறதும் எதிர்க்கிறதும் உங்கள் மனசாட்சியை பொறுத்தது. நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இயற்கை சொல்லுது ஒரு சேவலும் ஒரு கோழியும் வந்தாத்தே முட்டை போட முடியும், முட்டை போட்டாத்தே அடுத்து குஞ்சு வரும், அப்புறம் அதுல சேவல் கோழி வருதுப்பா, அப்படித்தான் பண்ண முடியும். சேவலும் சேவலும் சேர்ந்து முட்டை போட முடியாது, கோழியும் கோழியும் சேர்ந்து முட்டை போட முடியாது. அப்படின்னா ஒரு கோழிக்கு இதுதான் அப்படின்னா மனுஷனுக்கு அதான் இருக்குது, ஆடு மாடுக்கு அப்படித்தான் இருக்குது. அப்ப நாம ஆறறிவு படைச்சிட்டோம் அப்படின்றதுக்காக என்ன வேணா செஞ்சிட முடியாது. கோழி போய் ஆட்டுக்கூட்ட ஆடு கூட போய் இனப்பெருக்கம் பண்ணிக்கிறது இல்ல, இல்ல பண்ணிக்கிறது இல்லை இல்லையா? நாய் கூட நாய் போய் ஆட்டுக்கூட்ட இனப்பெருக்கம் பண்ணிக்கிறது இல்லை இல்ல. மனுஷன் மட்டும் எப்படிங்க மிருகம் கூட போயிடுறான். அப்படி உருவானதான் ஒரு நோய், எய்ட்ஸ் அப்படின்ற ஒரு நோய் வந்துச்சுது. வந்ததுக்கு அப்புறம் பலதரப்பட்ட வியாபாரங்கள் அது மூலமா நடந்துச்சு. அதுக்கு பிறகுதான் காண்டம் அப்படின்ற உற்பத்தி அதிகமாகுது, நிறைய வியாபாரம் ஆச்சு, பல பிளேவர்ஸ் அதுல வந்துச்சு. Strawberry flavour, apple flavour, vanilla பிளேவர்லாம் அதுலயும் கொண்டு வந்தாங்க. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, அந்த நோய்க்கு நான் மருந்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்ன டாக்டர் மர்மமான முறையில கடற்கரையில பிணமா கிடந்தாரு. அப்போ வியாபாரத்திற்கு எல்ஜிபிடிக்யூ பயன்படுத்தப்படுதா, கலாச்சார சீரழிவுகள் பயன்படுத்தப்படுதாங்கிறதெல்லாம் நீங்க உங்களுடைய அறிவு கண்ணை திறந்து யோசிக்கணும். எது எப்படியோ இயற்கைக்கு எதிராக எந்த கொம்பன் சட்டத்தை ஏற்றினாலும் அந்த இயற்கை கண்டிப்பா அந்த சட்டத்தை ஒரு நாள் கிழிச்சு குப்பையில போடும். அந்த காலம் வரும். நீங்க அந்த மாதிரியான ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணுங்கிறது தான் உங்களுடைய தம்பியினுடைய வேண்டுகோள். இப்போ நான் அந்த முதல்ல சொன்னதுலேயே ஒரு நபர் எல்ஜிபிடிக்கு ஆதரிக்கிற, அதை ஆதரிக்கிற மாதிரியான மைண்ட்ல பேசின அவர், அவருக்கு சொன்ன கருத்தை தான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். நீங்களும் ஆதரிக்கிற மைண்ட்ல இருந்தீங்கன்னா இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இல்லைங்க, எது என்ன சொன்னாலும் சரி, அவனுடைய பிறப்புரிமை, அவன் எவன் கூட்டாலும் இருந்துட்டு போறான், அவன் எவன் கிட்ட வேணாலும் எத்தனை பேட்டாலும் இருந்துட்டு போறான் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு பையனோ பொண்ணோ இருக்குது, உங்க வீட்டுல ஒரு பேரன் இருக்கிறான், உங்க வீட்டுல ஒரு பேத்தியா இருக்கிறா அப்படின்னா, அவங்க மாப்பிள்ளை தேடும் போதோ பொண்ணு தேடும் போதோ எந்த மாதிரியான சிக்கல்களை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கொஞ்சம் மனக்கண்ணை திறந்து கற்பனை குதிரையை தட்டி விடுங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு உலகம் எவ்வளவு அழகானது, அதை இந்த எல்ஜிபிடி LQPTQ அப்படின்ற பைத்தியக்கார பசங்க வந்து இப்படி கெடுக்க பாக்குறாங்கன்னு புரியும். அடுத்த ஒரு பதிவுல உங்களை இந்த மாதிரியான விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.